வணக்கம், welcome to Mr.review channel. நாம் இப்போ பார்க்க போகிறது Tamil Cinema Seithigal. Tamil Cinema செய்திகளில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்துக்கிட்டோன்னா, ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்தில் இப்போ நம்மளோட சியான் விக்ரமோட மகன் துருவ் விக்ரம் நடிச்சுக்கிட்டு இருக்க பைசன் அந்த படத்தோட முதல் ஃபோட்டோ வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு படக்குழு வந்து பார்த்துக்கிட்டா அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிற விதமாகவும், அடுத்து வரக்கூடிய படம் இதா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கிட்டா தெரிவிக்கிற விதமாக வந்து பார்த்துக்கிட்டா பைசன் அந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் வந்து பார்த்தா இன்றைக்கி வந்து பார்த்தா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படம் வந்து பார்த்துக்கிட்டா கூடி சீக்கிரம் திரைக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டா மார்ச் 27ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 27ஆம் தேதி வந்து பார்த்துக்கிட்டா நம்ம மம்முட்டி சார், சாரி மோகன்லால் சாரோட எம்புரான் அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா அனைத்து மொழிகளிலும் பார்த்தீங்கன்னா வெளிவருது. இந்த படத்துக்காண்டி பார்த்துக்கிட்டா சம்பளமே வாங்காமல் இந்த அடிப்படையில் நடிச்சிருக்கா அப்படி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விற்குது அதை வந்து பார்த்துக்கிட்டா கமிஷன் கொடுங்க அப்படி மாதிரிலாம் வந்து பார்த்துக்கிட்டா என்ஜிஓ அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கா அப்படி. அவர் இந்த படத்தை வந்து ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, லைக்கா ப்ரொடக்ஷனுமே வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தான் பெரிய நம்பியிருக்கேன். ஏன்னா அந்த படம் அந்த நிறுவனம் எடுத்த ஏகப்பட்ட படம் பார்த்தா ஃப்ளாப் ஆனாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிகப்பெரிய செலவில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தா படம் நல்லா ஓடும் அப்படின்னு நம்பிக்கை வந்து பார்த்தா எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கேரளாக்காரங்க நல்லா தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. படத்தோட டேரக்டர் பிருத்திவிராஜ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் கொஞ்சம் தெளிவாக கொண்டு போய் நம்பிக்கையில் இருக்குது. அதே மாதிரி அதே டேட்டில் வரக்கூடிய வீரதீரன் சூரன் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் இப்போ வரைக்கும் ஆரம்பிக்கலை. படக்குழு வந்து பார்த்தா கண்டிப்பாக தெரியல. ஆனால் ரீசனாக பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் விட்டுருந்தாங்க. பாட்டை மட்டும் விட்டால் பத்தாது தலைவரே, நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா களத்தில் இறங்கி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும். அந்த படத்தை வந்து பார்த்தா எம்புரான் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வீரதீரன் சூரன் பார்த்தா பண்ணுற மாதிரி தெரியல. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்து உங்களுக்கே தெரியும் மூக்குத்தி அம்மன் 2 அந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம சுந்தர்சி இருக்கிற அப்படி அதுக்கான பட பூஜைலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கோலாகலமாக நேற்றுக்கு வந்து பார்த்தா நடந்து முடிஞ்சிச்சு. அந்த பட பூஜைக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வந்து பார்த்துக்கிட்டு செலவு பண்ணிக்காங்களாமா. படத்தோட மொத்த பட்ஜெட் 100 கோடிங்கிறாங்க. 100 கோடியில் 1 கோடி போச்சு. மீதி 99 கோடியை வந்து பார்த்துக்கிட்டோன்னா 10 கோடி நயன்தாராக்க போச்சு. மீதி 89 கோடியில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி சுந்தர்சிக்கு பார்த்தா 5 கோடி போயிட்டாலும் மீதி ஒரு 84 கோடி அதை வச்சா வந்து பார்த்துக்கிட்டோன்னா மீதி படத்தை எடுத்தாலும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டா எப்படியும் 50 கோடி போயிட்டாலும் மீதி 50 கோடி பார்த்தா படத்தை பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க. நயன்தாரா அந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நிறைய விரதம்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க தெரியல. ஆனால் அவங்களோட பட பூஜைக்கே வந்து பார்த்து நயன்தாரா அப்போ தான் போகிறது புதுசாக இருக்குது. இந்த மாதிரி எதுக்குமே பண்ண மாட்டாங்க. நான் வந்து பார்த்தா போயிருக்காங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறது கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல விதமாக தான் இருக்குது. யோகி பாபுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா போயிருக்கா அப்படி, பாராட்டுகள். அடுத்தது சூர்யா 45, நம்ம ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யா வந்து பார்த்துக்கிட்டுனா நடிச்சுக்கிட்டு இருக்க படம் வந்து பார்த்துக்கிட்டுனா சூர்யா 45. அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டுனா மாசாணி அம்மன் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கிட்ட சொல்லி அதை வந்து பார்த்துக்கிட்டுனா தமிழ் கடவுளாக வந்து பார்த்தா கிரியேட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு கடவுள் பேசுகிற ஒரு படமாகவும் அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீன் எடுத்தாங்க. வக்கீலாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. ஆனால் வந்து பார்த்துக்கிட்டா இதில் டபுள் ரோல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துருக்கு. வக்கீலாகவும் இருக்கா அப்படி கடவுள் அப்படின்னு சொல்கிற 100 ரோலாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு நெசங்கிறது தெரியல. ஆனால் ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தை வந்து தெளிவாக பண்ணியிருக்கேன், தெளிவாக கொண்டாந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்புறம் உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் அவரோட படம் கிங்ஸ்டன் படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா புதிய ஜானர் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ஜானருக்கு உண்டான இதே வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் இல்லைங்கிற மாதிரி ரிவ்யூஸ் வந்திருக்கு. ரசிகர்கள் நிறைய பேர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசிக் தான் நல்லா வரல, ஏங்க சார் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மியூசிக் போட்டு போட்டு நடிக்க வைங்க நடிக்க வைங்கன்னு ரசிகர்கள் பல பேர் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேன், தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படிங்கிற அப்படி. இதை எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மியூசிக் எல்லாம் உணர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் கடைசி நியூஸுக்கு முன்னாடி நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் 2 மிக பிரமாண்டமாக படம் உருவாயிருச்சு. மிக பிரமாண்டமாக படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா உருவாகிக்கிட்டு இருக்கு. படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதி வர 10ஆம் தேதி வந்து பார்த்துக்கிட்டோன்னா எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதுக்கான மும்முரமான வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெடியான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பித்து படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்தடுத்து கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ கூலி படம் நடிச்சிக்கிட்டு இருக்க அப்படி கூலி படத்தில் அவருக்கு உண்டான என்டையர் ஷெடியூலும் முடிஞ்சு அதை முடிச்சுட்டு ஜெயிலர் 2க்கு தான் நம்ம டேரக்டர் இவரு கூட வந்து இப்போ நெல்சன் கூட மீட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த படத்தை வந்து இப்போ நடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கான வேலையை ஆரம்பித்து இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூர்யா இந்த படத்தை முடிச்சுட்டு வாடிவாசல் வருவார்னு பார்த்தா வாடிவாசலுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி படத்தை நடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா ஐடியா பாராட்டுக்குது. மேபி வாடிவாசலுக்கு அதை ரெடியாக இருக்கணும், ஒரு 4 மாதம் ஆக மாட்டேங்குது, அதுக்குள்ளே பார்த்தா குட்டி படத்தை நடிச்சிடும் அப்படின்னு மைசூரில் இருக்கார். என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆர்ஜே பாலாஜியோட படம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான அறிவிப்புகள் வரும். இப்போ ரீசெண்டாக வெளியே வந்த குட் பேட் அக்லி அந்த படத்தோட டீசர் வந்து பார்த்தோன்னா அஜித் வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு. நம்ம ரசிகர்கள் இந்த இடத்துல கொண்டாடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை வருவில்ல. இப்படி கொண்டாடுறதுனால படம் வெளியே வந்ததுக்கப்புறம் படம் ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கோட கூட்டணி போட்டு அடுத்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பாராட்டுறது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன், வெங்கட் பிரபு, கேஜிஎஃப் டைரக்டரு பிரசாந்த் நீல் இவங்களோட இதில் இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவரும் சேர்ந்துருக்கா. அப்படி தனுஷுக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா கதை கேட்டது உண்மை. அதுக்கான இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ இல்லை, ஒரு 3 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் குட் பேட் அக்லி படம் வெளியே வந்து படம் நல்லா ஓடினா கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு கூட தான் அப்படிங்கிறது 100% வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது. வேறு யாரு கூடயும் கிடையாது. கடைசி நியூஸாக வந்து பார்த்துக்கிட்டா நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று, சினிமாவை சினிமா மட்டும் பாருங்கள், அதை வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக எடுத்துக்காதீங்க. சினிமாவில் வந்து பார்த்துக்கிட்டா வாங்குற நடிகர்களோ நடிகைகளோ வந்து பார்த்துக்கிட்டோன்னா காசை கொடுத்தா வாங்கி காசை வாங்கிட்டு நடிக்கிறாங்க, காசுக்காக நடிக்கிறாங்க. நம்ம அதை வந்து பார்த்தா காசு கொடுத்து தான் பார்க்குறோம். நம்ம வந்து பார்த்தா ஒரு 2 மணி நேரம் என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி பார்க்குறோம். அப்படிங்கும்போது சினிமாவை சினிமா மட்டும் பாருங்கள். அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதாக எடுத்துக்கிட்டு நான் அங்கே பார்க்க போகிறேன் இப்படி பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு யாரும் வந்து பார்த்தா நினைக்க வேணாம். அது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்துக்கிட்டா பிரோஜனம் கிடையாது. ஸோ அதனால் சினிமாவை சினிமாவை மட்டும் பாருங்கள். ஏன்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் அவரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்தியாக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா நியூஸ் கேள்விப்பட்டேன். எப்பேற்பட்ட தலைவர், எப்பேற்பட்ட ஆக்டரு, அப்படிப்பட்ட ஒரு மகா நடிகனோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டோன்னா கவனிக்க ஆள் இல்லாதனால, அவங்களோட குழந்தைகளை கவனிக்க ஆள் இல்லாதனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்தி ஆகுதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. இதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா சில பெரிய நடிகர்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் கவனத்தை கொண்டு போய் சரி ஓகே என்னதான் இருந்தாலும் ஒரு தலைமுறை உருவாக்க நடிகர் அது நம்மளால் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம் அப்படின்ட்டு சில நடிகர்கள் உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்குங்கிறது என் தனிப்பட்ட கருத்து. பார்ப்போம் நடக்குன்னு. மீண்டும் ஒரு Cinema Seithigal நியூஸ் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். விடைபெறதுக்கு முன்னாடி ரெகுலராக கேட்குறது தான், அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிக ப்ரொமோஷன் ஆகும். நீங்கள் லைக் பண்ணுற கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னமும் நிறைய உத்வேகத்தை அளிக்கும். அதனால் அனைவரும் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you.